நமக்கு ஆண்டவர் மத்தேயு எழுதிய சுவிசேஷத்தின் பகுதியிலே 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை குறித்தும், அதே நிருபத்திலே அதே இந்த சுவிசேஷ பகுதியிலே 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தையும் ஆண்டவர் நமக்கு இந்த வேலையில காலையில வேலையில தியானிக்கும்படியாக தேவன் உதவி செய்கிறார். வேத வசனம் இப்படி சொல்லுகிறது, பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதின் கருத்தை இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையிலே தேவனுடைய ஆவியானவர் இந்த இரக்கத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகின்றார். பலியை அல்ல, 12ஆம் அதிகாரம் 7 தான், பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதன் கருத்தை இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள் என்று சொல்லி இது ஆண்டவர் மக்களை பார்த்து கூட இருக்கிறவர்களை பார்த்து இப்படிப்பட்ட வார்த்தையை கொடுக்கிறார். பலியை விரும்பும்படியாய், இரக்கத்தை விரும்பும்படியாய். சிலர் பலியை விரும்புவாங்க, ஆனால் இவர் என்ன சொல்றாரு, பலியை அல்ல இரக்கத்தை விரும்ப வேண்டும் என்பது ஒரு கருத்து அப்படின்றத ஆண்டவர் சொல்கிறார். அதை தான் அங்கேயே சொல்வார், இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதை கருத்தை இன்னதென்று அறிந்தீர்களானால், இங்க இன்னதென்று கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ள சொல்றாரு, அறிந்து கொள்ள சொல்றாரு. ஏன் இந்த இரக்கத்தை விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்படி பாடும் பொழுது இதற்கு முன்பாக தாவீதும் கூட 101வது சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது 1ஆம் வசனத்தை, இரக்கத்தையும் நியாயத்தை குறித்தும் நான் பாடுவேன், உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் ஆண்டவரே, நீர் என்னிடத்துல வர வேண்டும் என்று சொல்லி இந்த இரக்கத்தை குறித்து தாவீது 101வது சங்கீதத்துல முதல் வசனத்தை சொல்கிறார். அதே போல ஓசியா 6:6 வாசிக்கப்படும் பொழுது பலியை அல்ல இரக்கத்தையும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று சொல்லி அங்கே தீர்க்கதரிசி நேரத்துல ஆண்டவர் பேசுகிறார். அப்போ இந்த இரக்கம் என்பது நமக்கு முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகினாலதான் இந்த இரக்கத்தை குறித்து ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசும்படியாக தேவன் விரும்புகிறார். இந்த 18ஆம் அதிகாரம் மத்தேயு எடுத்து வாசிக்கப்படும் பொழுது, மத்தேயு என்ற சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் அதுல 23லிருந்து நாம் வாசிக்கப்படும் பொழுது 35 வரையிலும் அவர் பரலோக ராஜ்யம் ஊழியக்காரர்கள் கணக்கு பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாகி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் இந்த உவமையை அவர் சொல்றார். ஒரு ராஜா அவனிடத்தில் வேலை செய்கிற வேலைக்காரன், அவர் 10,000 தாளந்துள்ள 10,000க்கான கடன் வாங்கினதை அவர் வாங்கியிருக்கிறாரு. இந்த 10,000 தாளந்து கடன் வாங்கப்பட்டதை அந்த ஆண்டவர், அந்த ராஜா பணத்தை கொடுக்கலன்னா நீயும் உன் மனைவியும் உன் பெண் ஜாதியை உண்டான எல்லாவற்றையும் விட்டு கடத்தை தீருன்னு கட்டாயம் போட்டுற. அப்போ இந்த 10,000 ரூபாய் கடன் வாங்கினவன் அந்த ஆண்டவரிடத்துல கெஞ்சுறான், ஆண்டவரே நான் கட்டிதான் ஆண்டவரே, என்னிடத்துல பொறுமையாயிரும் எல்லாவற்றையும் கொடுத்து உங்களுக்கு தீர்த்து விடுகிறேன் பிளீஸ் என்று தாழ்மையாய் அவரிடத்துல பணிந்து வேண்டி கொஞ்சி மன்றாடும் பொழுது அந்த ஆண்டவன், அந்த ராஜா சரி அவனை மன்னித்து பாருங்க, அவனை விடுதலை பண்ணி மனது இறங்கி, 27வது வசனம், அந்த ஆண்டவர் மனது இறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டார். அப்ப 10,000க்கான கடனை அவர் விடுதலை பண்ணுவதற்கு மன இரக்கம் இருந்தது அவரிடத்துல, அதனால மன்னித்து விட்டு விட்டார். ஆனால் அவனும் 10,000 ரூபாய் செலுத்த வேண்டியவன் அவனிடத்தில் 100 ரூபாய் கடன் பெற்றவனை என்ன பண்றான், அடித்து அவன் கழுத்து வலைய துடிச்சு ஜெயில போட்டு அவனை உபத்திரப்படுத்தும்படி ஒதுக்கி. இதை கேள்விப்பட்ட அவனுடைய உடன் ஊழியக்காரன் ஆண்டவன்மாரிடத்துல, ராஜாவினிடத்துல, ராஜாவே இந்த மாதிரி நீ 10,000 ரூபாய் மன்னிச்சு கொடுத்தீங்களே, அவன் 100 ரூபாய் கடன் பட்டவனை வந்து கழுத்து நெருக்கி அடிச்சு இழுத்து வந்து காவலிலே போட்டு விட்டான் என்பதை சொன்ன உடனே அவருக்கு மிகுந்த கோபம் வந்து விட்டது. அப்போது அந்த ஆண்டவன் என்ன பண்றாரு, அந்த ராஜா அந்த பொல்லாத ஊழியக்காரன் எடுத்த உடனே அவனை அழைச்சின்னு சொல்லல, அவனை அழைச்சிட்டு பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடி நான் அந்த கடன் முழுவதும் உனக்கு மன்னித்து விட்டேன், பொல்லாதவன் என்று சொல்லி நான் உனக்கு இறங்கினல, நீயும் உன் உடைய வேலைக்காரன் இறங்க வேண்டும் அல்லவா, அதை விட்டுட்டு நீ இரக்கம் செய்யாதபடினாலே உன்னை உபத்திரப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, அவனவன் தன் சகோதரனுக்கு செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாக மன்னியாமல் போனால் என் பரமபிதாவு இப்படித்தான் செய்வார் என்று சொல்லி பிதாவினிடத்தினுடைய விஷயத்தை குமாரன் சொல்றதை போல அந்த ராஜா அந்த பொல்லாத ஊழியக்காரனை குறித்து ஆண்டவருடைய சமூகத்திற்கு முன்பாக இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்தார். இதை குறித்து பார்க்கப்படும் பொழுது அப்பொழுது கடன்பட்டவர்களுக்கு மன்னிப்பது, இரக்கம் செய்வது, குற்றத்தை இப்படிப்பட்ட குற்றத்தை மன்னித்தார். அதாவது 10,000 ரூபாய் வாங்கினா அவனை மன்னிச்சார். மன்னிப்பது மாத்திரமல்ல, அவனுக்கு கடன் பட்டதிலிருந்து விடுதலை கொடுத்தார். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான், அதை அவமதித்து விட்டான். எப்படி என்றால் நீதிமொழிகள் சொல்லுகிறது 19ஆம் அதிகாரம் 11, குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. இவன் ஆண்டவர் குற்றத்தை மன்னித்தார், அவனுக்கு அது மகிமையாக இருந்தது, அந்த ராஜாவுக்கு மகிமையாக இருந்தது. இவனும் 100 ரூபாய்க்கு குற்றத்தை மன்னிக்காதபடி கடன்பட்டு வாங்குற விஷயத்துல ஒரு குற்றமாக எண்ணி அதை காவலிடத்துல கொண்டு போய் அவனை அடிக்கவும் துன்புறுத்தவும் காவலாளிடத்தில் ஒப்புவிக்கவும் கொடுக்கப்படும் பொழுது அந்த மகிமையை அவன் உதாசீனம் பண்ணிவிட்டான். பாருங்க, அந்த மகிமையை உதாசீனம் பண்ணிவிட்டான். ஏன்னா குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை. ஏன்னா தன்னுடைய உடன் வேலைக்காரன் தன்னுடைய சகோதரன் ஆண்டவர் சொல்றார், அயலான சொல்லவே இல்லை. ஒரு ஊழியத்துக்குள்ளாக, ஒரு மனுஷனுடைய கிறிஸ்துவ வாழ்க்கைக்குள்ளாக தன் தன் சகோதரனை சொல்றாரு, தன்னுடன் உடன் வேலைக்காரனை சொல்றாரு. அப்படியா தன்னோடு ஒரு குடும்பத்துல இருக்கிறவர்களுக்கு இந்த மன்னிப்பை கொடுக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த காலை வயல ஆண்டவர் இதை நமக்கு ஏன் சொல்றார்? ஏன்னா இரக்கம் என்பதே மன்னிப்பு. அந்த இரக்கத்தில் தான், அந்த மன்னிப்பு தான் நமக்கு கொடுக்கப்பட்ட சுவிசேஷத்தினுடைய பணி. இந்த இரக்கத்தினுடைய மன்னிப்பு தான் நம்மை சார்ந்தவர்களை மன்னித்து, குற்றத்தை மன்னித்து அவனுக்கு தேவனுடைய சமூகத்தில் மகிமையை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை கொடுக்கும்படித்தான் இந்த சுவிசேஷம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி இந்த சுவிசேஷத்தை நமக்கு கொடுத்தார். ஆகினால இந்த சுவிசேஷத்தினுடைய நோக்கமே இரக்கம் பெறுவது, இரக்கம் காட்டுவது என்பதே சுவிசேஷ பணி. பாவ மன்னிப்பை கொடுத்து மீட்கும் பணி, பரலோகத்திலே சந்தோஷம் உண்டாகும்படி அவனை திரு நாமத்திற்கு முன்பாக பரலோகத்தில் ஞானஸ்தானத்தை கொடுக்கும்படியான ஒரு பாவி மனம் திரும்புவதற்கான காரியத்தை சுவிசேஷ பணியாக இருக்கிறபடினால்தான் அவர் இரக்கத்தை கற்றுக்கொள், இரக்கத்தை அறிந்து கொள் என்று திட்டவட்டமாக வேதத்துல நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆகினால்தான் இதை குறித்து பார்க்கப்படும் பொழுது இரண்டாவது நாளாகமம் பார்க்கும் பொழுது அக்காலங்களிலே தேவன் கூட அப்படித்தான் அந்த இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல இந்த நாளாகமத்திலே அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் தப்பிதங்களெல்லாம் விட்டு விட்டு என்ன அதுக்கெல்லாம் விலகி நீங்க திரும்பினீங்கன்னா, என் இடத்துல திரும்பினீங்கன்னா, கர்த்தரிடத்துல திரும்பினீங்கன்னா உங்களுக்கு என் முகத்தை உங்களுக்கு விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பேசுறார். அப்பயே ஆண்டவர் இரண்டாம் நாளாகமத்துல ஆண்டவர் சொல்லுகின்ற விஷயமானது 39ஆம் அதிகாரத்துல, அவர்கள் தங்களுடைய குற்றங்களை எல்லாம் விட்டு விட்டு ஆண்டவரிடத்துல திரும்பு, அப்பொழுது என்ன பண்ணுவோம்னா என்னுடைய முகத்தை உங்களை விட்டு விலகுவதில்லை. அவருடைய முகத்தின் சுவிசேஷத்தினுடைய ஒளி அவர்களை பிரகாசிக்க பண்ணும்படியாகத்தான் இந்த காரியம் இரண்டாம் நாளாகமத்தில் அக்காலங்களிலே சொல்லப்படுகிறது. இரக்கம் பெறுகிறதை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கிருபையும் இரக்கம் உள்ளவன் நான், ஆகினால என்னிடத்தில் இரக்கம் பெற்றுக்கொள். அந்த இரக்கமே பாவ மன்னிப்பு. அந்த பாவத்தை விட்டு விட்டு, அதனாலதான் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மிடத்துல பேசுவது என்ன என்றால், பாவத்தை மன்னிக்கும்படி, பாவத்தை விட்டு விடும்படி கர்த்தரிடத்திலே மனம் திரும்புதல், கர்த்தரிடத்திலே திரும்பி நம்மை தேவனிடத்தில் ஒப்புவித்தல் என்பதன் கருத்து தான் இந்த இரக்கம். ஆகினால்தான் இந்த இரக்கம் எல்லாருக்கும் பாராட்ட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லி, முதலாவது அவருடைய முகத்தை நம்மை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் கால வேளையில சொல்கிறார். ஆகினால எப்படி ஆகினும் நான் அவரிடத்துல திரும்பப்படும் பொழுது அவருடைய முகம் நம்மை பார்த்து கொண்டிருக்கும். அவருடைய முகத்தின் சுவிசேஷத்தின் ஒளி நம்மை இருளில் இருந்து பிரகாசிக்க செய்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட இரக்கத்தை தான் உங்கள் நம்மை காத்து கற்றுக்கொள், அதை விரும்புகிறேன், நான் விரும்புகிறேன், இயேசு விரும்புகிறேன் என்று சொல்லி அதை அறிந்து கொள் என்று இந்த காலவேளையில சொல்கிறார் தேவன் நமக்கு. அது மாத்திரம் இரண்டாவதாக நீதிமொழி புத்தகத்தை வாசிக்கப்படும் பொழுது 28:13 வாசிக்கப்படும் பொழுது பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இது எல்லாருக்கும் தெரிந்தது. அப்போ ஆண்டவர் பாவ மன்னிப்பையும் பாவத்தையும் விட்டு விட்டு மனம் திரும்புவதைத்தான் அவர் அதிகமாக இரக்கமாக கருதி பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனிடத்துல இரக்கம் பெறுவான். ஆகினால பாவத்தை விட்டு விடும்படி பாவத்தை அறிக்கை செய்து பண்ணப்படும் பொழுது தேவனிடத்துல நாம் இரக்கப்படுகிறோம். அதனாலதான் மத்தேயு சொல்கிறார், இரக்கம் உள்ளவர்கள் இரக்கம் பெறுவார். வந்து இரக்கமுள்ளவர்கள் இரக்கம் பெறுவார்கள். பாவத்திலிருந்து விடுதலை அளிக்கும்படியாக தேவன் அந்த இரக்கத்தை நமக்கு கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கப்படும் பொழுது நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டப்படும் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக யாக்கோபு நிருபத்துல 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கப்படும் பொழுது நியாய தீர்ப்புக்கு முன்பாக நமக்கு இரக்கம் பாராட்டப்படும் என்று வேதத்துல தெல்ல தெளிவாக ஆண்டவர் நமக்கு சொல்லப்படுகிற விஷயத்திலே பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கமில்லாத நியாய தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இரக்கமே செய்யாதவனுக்கு இரக்கமில்லாத நியாய தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்றார். நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கமானது நமக்கு மேன்மை பாராட்டும். ஆகினால கிறிஸ்தவர்களாகி நமக்கு இது ஒரு நியாய தீர்ப்புக்கு முன்பாக இந்த இரக்கம் தான் அவனை நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக, மேன்மை பாராட்டும்படியாக அதை நம்மை வழி நடத்துகிறது. ஆகினால்தான் தீமோத்தேயு 1:1-16 ஆண்டவர் சொல்கிறார், நித்திய ஜீவனை அடைக்கும்படி பவுல் சொல்றார், நித்திய ஜீவனை அடையும்படி நான் தேவனிடத்துல இரக்கம் பெற்றேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக நான் தேவனிடத்துல இரக்கம் பெற்றேன் என்று சொல்லி 1:16 இடத்தில் வாசிக்கப்படும் பொழுது பவுல் இவ்விதமாக சொல்கிறார். இதைத்தான் யூதா 1ஆம் அதிகாரம் எடுத்து நம்ம வாசிக்கப்படும் பொழுது அந்த வேதத்திலும் கூட இந்த இரக்கத்தை குறித்து தான் ஆண்டவர் நமக்கு கடைசியாக யூதாவை கொண்டு வெளிப்படுத்துகிறார். யூதா ஒரு அதிகாரம் அதுல 21 வாசிக்கப்படும் பொழுது, தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் பகுத்தறிவு உள்ளவர்களாய் இருந்து அநேக நம்முடைய சகோதரருக்கு மத்தியிலே இரக்கம் பாராட்டி ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவான அக்னியிலிருந்து அவர்களை இழுத்து விட்டு பயத்தோடு ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்வது மாத்திரமல்ல, அவர் அதன் கீழே இருக்கிறபடி எல்லாவற்றையும் நமக்கு எடுத்து உரைக்கிறார் யாக்கோபு. ஆகினால இந்த இரக்கம் பாராட்டுவது என்று பார்க்கப்படும் பொழுது ஆண்டவர் இவ்வளவு விஷயத்தை அந்த இரக்கத்துக்குள்ளாக வைத்திருக்கிறார் என்று தேவன் நம்மை பார்த்து, நான் இரக்கத்தை விரும்புகிறேன், பலியை அல்ல, காணிக்கையை அல்ல, இரக்கத்தை தான் விரும்புகிறேன், அதை போய் நீ கற்றுக்கொள், அதை போய் நீ அறிந்து கொள். ஆகையினால இந்த அருமையான காலவேளையில நம்மிடத்துல ஆண்டவர் பேசுகிறார் இரக்கத்தை குறித்து. அதனால்தான் நியாயத்தை குறித்து சங்கீதக்காரன் 101 பாடிட்டார். இரக்கத்தை குறித்தும் நியாயத்தை குறித்து நாம் பாடும் ஆண்டவரை, என் இடத்துல எப்பொழுது வருவேன், அதிகாலையில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற, துதித்துக் கொண்டிருக்கிற அந்த இரக்கத்தையே குறித்து நான் பிரதிபலித்து, சுவிசேஷத்தை குறித்து, கிறிஸ்துவுடைய உபதேசத்தை குறித்து, தேவனுடைய வார்த்தையை குறித்தே நான் புகழ்வேன் என்று சொல்லி, அப்பொழுது நீர் வாரும் ஆண்டவரே என்று தாவீது தேவனாகிய கர்த்தர் விண்ணப்பம் பண்ணுகிறார். அப்படியாய் இந்த அருமையான காலவேளையிலும் கூட நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், கிறிஸ்துவுக்கு ரொம்ப விருப்பம் உள்ளது இரக்கம். அதனால்தான் பலியை அல்ல, காணிக்கையை அல்ல, நான் இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதை நீ கற்றுக்கொள், என்பதை நீ அறிந்து கொள். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு கிறிஸ்தவனா என்று வாடுகின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரிகளும் இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தப்பட வேண்டும். இதுதான் பாவ மன்னிப்பின் மீட்பின் சுவிசேஷத்தினுடைய பணியாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த இரக்கத்தை அவர் நமக்கும் கூட பாவ மன்னிப்பை கொடுத்து நம்மளையும் ரட்சித்தவர். ரட்சிக்கப்பட போகின்ற சில பேரை பார்த்து அவர்களையும் என்ன பண்ண, அந்த அக்னியிலிருந்து இரக்கம் பாராட்டி இழுத்து விட்டு பயத்தோடு அவனையே ரட்சி என்று சொல்லி யூதாவில் வெளிப்படுத்துகிறார். அதனால ஆண்டவர் நமக்காக இந்த காலங்களில் கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தையானது தேவன் மன்னிப்பையும் இரக்கத்தையும் குற்றத்தை மூடுவது அவனுக்கு மகிமை என்று சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் ஒவ்வொரு சிரசின் மேலும் அவருடைய மகிமை காண்பு. மகிமை இறங்கட்டும் என்று சொல்லி அநேக ஊழியர்கள் ஜெபிப்பார்கள். முழுவதும் சபை முழுவதும் மகிமை இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிப்பார்கள். அந்த விஷயமே இங்கதான் இருக்கு. பாவ மன்னிப்பு மீட்பு என்ற ரட்சிப்பை ஒரு மனுஷனுக்கு நாம் அருள செய்ய உதவி செய்யும் பொழுது, இரக்க பாராட்டப்படும் பொழுது தேவன் நம்மளை மகிமையாக நிரப்பி அவருடைய சன்னிதானத்துக்கு முன்பாக, அதாவது நியாய தீர்ப்புக்கு முன்பாக இந்த இரக்கம் நம்மை குறித்து பரலோகத்திலே மேன்மை பாராட்டும். எனவே கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த காலை வேளையில நீர் எங்களோடு கூட பேசினீர். நீர் விரும்புகிறதை நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்கள் குடும்பத்தை குறித்து விரும்புகிறோம், எங்கள் பிள்ளைகளை குறித்து விரும்புகிறோம், எங்கள் ஊழியங்களை குறித்து விரும்புகிறோம். ஆனால் நீர் விரும்புகிறதை குறித்து, நீர் விரும்பி எங்களை செய்ய சொன்னதை குறித்து இப்போது இந்த காலையில எங்களுக்கு தெளிவுபடுத்தினீர். அதை அறிந்து கொள்ளும்படி தெரியப்படுத்தினீர், அதை கற்றுக்கொள்ளும்படி தெரியப்படுத்தினீர், அதை அபியாசம் பண்ணும்படியாக, செயல்படுத்தும்படியாக, அநேகரை பாவ மன்னிப்பு மீட்பிலிருந்து மீட்கும் பொருளாக, அக்னியிலிருந்து இழுத்து விடும்படியாக தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு சரீரத்திலும் ஆவியிலும் ஆத்மத்திலும் ஆண்டவரே உம்முடைய மகிமை சம்பூரணமாக இறங்கி ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறே அந்த மகிமை உம்முடைய முகத்தில் இருந்து சுவிசேஷனுடைய ஒளி அக்காலங்களில் இஸ்ரவேலுக்கு முன்பாக உம்முடைய முகத்தை நான் திருப்ப மாட்டேன் என்று சொல்லி அந்த மக்களை ஆசீர்வதித்தீர்கள் அப்பா. அப்படியாக தேவரே, எப்பொழுதும் உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய முகத்தை எங்களை விட்டு திருப்பாதபடி எங்களை வழி நடத்துகிறவர், அழைத்தவர், கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், சதா காலங்களில் எங்களை வழி நடத்தும். நியாய தீர்ப்பு நாட்களின் வழியிலும் வழி நடத்தும். பரலோக ராஜ்யத்திலே பங்குள்ளவர்களாய் தகுதிப்படுத்த நீ உதவி செய்யும். அப்படியா எங்களையும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களையும் பிதாகுமாரன் பரிசுத்தாவியானவர் உம்முடைய மகிமையினாலே நிரப்பி ஆசீர்வதிப்பீராக. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே.
ஆமென்.